ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டிவிஎஸில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ பர்ஸ்னலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க மட்டும் மூவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். PL.A TVS நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு வாண்டட் கேட்டிருக்காங்க. Sales executive both male and female apply பண்ணிக்கலாம். Experience zero to two years சொல்லியிருக்காங்க. ஜீரோ அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்லன்னு அர்த்தம். ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல சேல்ரி, இன்சென்டிவ் வழங்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு கேட்டிருக்காங்க. Service manager both male and female apply பண்ணிக்கலாம். எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Five to ten years experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. சர்வீஸ் அட்வைசர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டுவெல்த்து அப்படி இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தாலே ஓகே தான். Experience zero to two years அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. மெக்கானிக் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தாலே ஓகே தான். Experience zero to two years அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். எயித்து டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Zero to two years experience இருக்கிறவங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. டெலிகாலிங்க்கு கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். Qualification any degree, zero to three years experience. Accountant கேட்டிருக்காங்க. Both male and female, qualification BCom, Tally கண்டிப்பாக இருக்கணும். Experience zero to three years அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. திருச்சியில் தான் வாண்டட் இருக்குது. ஸோ இன்டர்வியூ டேட்டுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய டைமிங் காலையில் eleven to one, afternoon three to six அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காண்டாக்ட் பண்ணுற நம்பர், அவங்களுடைய மெயில் ஐடி ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஜாப் தேடிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் என்ன, அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன மாதிரி ஜாப் தேடுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஜாப் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.